பல வடிவங்களின் மொத்த உருவம் நமது சாய்பாபா. சர்வ சக்தி படைத்த பாபாவின் போதனைகள் மட்டுமே காலத்தை வென்ற இந்த உலக மகா சக்தியான அன்பு உணர்வினை நமக்கு என்றென்றும் ஊட்ட வல்லவையாகும். ராமராக, கிருஷ்ணராக, புத்தராக, இயேசுவாக, அல்லாவாக இப்படி பல்வேறு அவதாரங்களாக திகழ்ந்தார் நமது சாய்பாபா. இந்த பல்வேறு வடிவங்களின் மொத்த உருவமே பாபா. ஆகவே பாபாவை வழிபட்டால் எல்லா தெய்வங்களையும் வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். எல்லா சமயங்களையும் ஏற்றுக்கொண்ட பலன் கிடைக்கும். மத, இன, மொழி வேறுபாடுகள் நீங்கும். பாபா ஒருவரே அனைவரின் பிரார்த்தனைகளையும் தங்கு தடையின்றி நிறைவேற்றி வைக்கிறார். பக்தர்களின் பாவங்களை போக்கி நன்னெறிப்படுத்துகிறார். மனித உள்ளங்களில் ஏற்படும் இவ்வுலக வாழ்க்கை ஆசைகளான செல்வ செழிப்பு, நோய் நீக்கம், வேலைவாய்ப்பு, குழந்தை நலம் போன்ற மனித வாழ்வின் அன்றாட தேவைகளை அருள்பாலித்து வழங்குகிறார் நமது சாய்பாபா. ஓம் சாய்ராம். இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் ஓம் சாய்ராம் என்று பதிவிடவும். உங்கள் பிரச்சனையை சாய் தீர்த்து வைப்பார். ஓம் சாய்ராம்.